சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்று தொடங்கி பதினைந்து நாட்களுக்கு மஹாளய பக்ஷம். நமக்கு இருக்கும் பித்ரு சாபங்கள் நீங்கவும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கவும் நாம் இந்த பதினைந்து நாட்களும் எளிமையாக சொல்லக்கூடிய அற்புதமான ஒரே ஒரு பஞ்சமுக ஆஞ்சநேயரின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நவகிரகங்களையுமே தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருப்பவராக திகழக்கூடியவர் ஆஞ்சநேயர் பெருமான். இவர் அதிபலசாலியாகவும் அதே சமயம் புத்திசாலியாகவும் இருக்கக்கூடியவர். இந்த மஹாளய பட்சத்தில் நாம் ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் பித்ருக்களால் ஏற்பட்ட சாபங்களும் தோஷங்களும் வருடம் முழுவதும் பித்ரு காரியங்கள் செய்ய தவறிய பாபங்களும் நீங்குவதோடு நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் நீங்கும். அதே சமயம் வீரத்தையும் தைரியத்தையும் வரவழைக்கக்கூடியவரும் மனபயத்தையும் போக்கக்கூடியவர் தான் இந்த ஆஞ்சநேய பெருமான். ஆஞ்சநேயரை நாம் இயன்ற அளவு மிக மிக எளிமையான முறையில் வழிபட்டாலும் அந்த வழிபாட்டிற்கு உடனே செவிசாய்த்து நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தையுமே நிறைவேற்றக்கூடியவர். சிறந்த ராமபக்தனாகவும் அதே சமயம் தாயின் மீது அதிக அளவு பாசம் வைத்திருப்பவரும் தான் ஆஞ்சநேய பெருமான். ஆஞ்சநேயர் இன்றளவுமே சிரஞ்சீவியாக இந்த பூலோகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். எந்த இடத்தில் ராமநாமம் உச்சரிக்கப்படுகிறதோ அந்த இடத்திற்கு வந்து தன்னையும் மறந்து அவர் ராம வழிபாட்டை மேற்கொள்வார் என்கிறது நமது வேத புராணங்கள். அப்பேற்பட்ட ஆஞ்சநேய பெருமானை இந்த பதினைந்து நாட்கள் மகாலய பட்சத்தில் எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பார்ப்போம். முதலில் மொட்டு உடையாத நல்ல கிராம்பாக இருபத்தி ஓரு கிராம்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த கிராம்பை பூ கட்டுவதை போல சிவப்பு நிற நூலாலோ அல்லது வெள்ளை நிற நூலால் கட்ட வேண்டும். இதை மாலையாக கட்டிவிட்டு வீட்டிலேயே இருக்கும் ஆஞ்சநேயரின் படத்திற்கு சாற்ற வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் கோவிலில் இருக்கும் ஆஞ்சநேயருக்கு கூட இதை மாலையாக சாற்றலாம். இந்த மாலையை அணிவித்த பிற்பாடு இந்த ஒரு எளிமையான பஞ்சமுக ஆஞ்சநேயரின் மந்திரத்தை ஒரு முறை பக்தியோடு சொல்லுங்கள். ஓம் ராமதூதாய ஆஞ்சநேயாய வாயுபுத்ராய மகாபலாய சீதாதுக்க நிவாரணாய லங்காவிதாஹகாய மகாபல பிரகண்டாய பல்குணசகாய கோலாகல சகல பிரம்மாண்ட பாலகாய சப்த சமுத்திர நிராலங்கிதாய பிங்களநயனாய அமித விக்ரமாய சூரியபிம்ப பலசேவகாய துஷ்ட நிராலம்பகிருதாய சஞ்சீவினி சமானயன சமார்த்தாய அங்கத லக்ஷ்மண கபிசைன்ய பிராண நிர்வாககாய தசகண்ட வித்வம்சனாய ராமேஷ்டாய பல்குணசகாய சீதா சகித ராமச்சந்திர பிரசாதகாய பிரயோகாங்க பஞ்சமுக ஹனுமதே நமஹ. இந்த ஒரு மந்திரத்தை இந்த மஹாளய பட்சத்தில் பதினைந்து நாட்களுமே தொடர்ந்து காலையிலோ அல்லது மாலையிலோ ஒரு முறை சொன்னால் கூட போதுமானது. நமக்கு இருக்கும் பித்ரு தோஷங்களும் பித்ரு சாபங்களும் வருடம் முழுவதும் பித்ரு காரியங்கள் செய்ய தவறிய பாபங்கள் நீங்குவதோடு நவகிரக தோஷங்கள் கூட நீங்கிவிடும். இந்த மஹாளய பட்சத்தில் அனைவருமே கட்டாயம் சொல்ல வேண்டிய இந்த பஞ்சமுக ஹனுமனின் மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகாபெரியவா போற்றி.